சற்றுமுன் வெளியான தகவல், விவசாயிகளுக்கு தீபாவளி பரிசு, வங்கி கணக்கில் வரவேற்கும் ரூ.2000. அது எப்படி என்று இங்கே பார்ப்போம். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. நாடு முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான விவசாயிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தியாக பிரதமர் மந்திரி கிசான் சம்மன் நிதி திட்டத்தின் அடுத்த தவணை தொகையாக ரூ.2000 தீபாவளி பண்டிகைக்கு முன்னதாகவே வழங்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் இந்த நிதி உதவியானது பண்டிகை கால செலவுகளை சமாளிக்கவும் அடுத்த கட்ட விவசாய பணிகளுக்கு தயாராகவும் விவசாயிகளுக்கு பெருந்தவையாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் இந்தியாவின் விவசாய பெருமக்களுக்கு நேரடி நிதி உதவியை வழங்கும் நோக்கில் மத்திய அரசால் பிப்ரவரி 24, 2019 அன்று தொடங்கப்பட்ட இந்த முக்கியமான திட்டமே பிரதமர் மந்திரி கிசான் சம்மன் நிதி. இந்த திட்டத்தில் தகுதியுள்ள விவசாய குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு ரூ.6000 தலா 2000 வீதம் 3 சம தவணைகளில் நேரடியாக அவர்களின் வங்கிக் கணக்குகளில் செலுத்தப்படுகிறது. இதனால் நாட்டின் முதுகெலும்பான விவசாயிகளின் நிதி சுமையை குறைப்பதே இத்திட்டத்தின் பிரதான நோக்கமாகும். இதனால் இந்த PM Kisan திட்டத்தின் 18வது தவணை கடந்த ஆகஸ்ட் மாதம் விவசாயிகளின் கணக்கில் செலுத்தப்பட்டது. இந்த திட்டத்தின் விதிமுறைப்படி 4 மாதங்களுக்கு ஒரு முறை தவணை தொகை வழங்கப்படும் என்பதால் அடுத்த 19வது தவணை டிசம்பர் மாதத்தில்தான் எதிர்பார்க்கப்பட்டது. ஆகையால் இந்த வருகிற தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு விவசாயிகளுக்கு உதவும் வகையில் இந்த தவணையை முன்கூட்டியே வழங்க அரசு முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அவ்வாறு வழங்கப்படும் பட்சத்தில் இது விவசாயிகளுக்கு ஒரு இனிய தீபாவளி பரிசாக அமையும் என்று சொல்லப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் நிதி உதவியானது பெறும் விவசாயிகள் தங்கள் வங்கி கணக்குடன் ஆதார் எண்ணை இணைத்து eKYC சரிபார்ப்பை முடிப்பது கட்டாயமாகும். இந்த eKYC முடிக்காத விவசாயிகளுக்கு தவணை தொகை வந்து சேர்வதில் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இதுவரை eKYC முடிக்காத விவசாயிகள் அருகிலுள்ள பொது சேவை மையங்களுக்கு சென்றோ அல்லது pmkisan.government.in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலமாகவோ உடனடியாக அதனை முடிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். வருகிற தீபாவளிக்கு முன்பாக வரவிருக்கும் ரூ.2000 உங்கள் வங்கி கணக்கிற்கு வருமா என்பதை உறுதிப்படுத்த பயனாளிகள் பட்டியலில் உங்கள் பெயர் உள்ளதா என்பதை முன்கூட்டியே சரிபார்த்து கொள்வது நல்லது. அதாவது இப்போ நாங்கள் சொல்கிறதுனால நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. முதலில் PM கிசானின் அதிகாரப்பூர்வ இணையதளமான pmkisan.government.in இந்த வெப்சைட்குள்ளே நீங்கள் போகணும். முகப்பு பக்கத்தில் உள்ள ஃபார்மர் கார்னர் என்ற பகுதிக்கு செல்லவும். அதில் பெனிஃபிஷரி லிஸ்ட் என்ற இணைப்பை கிளிக் செய்யவும். திறக்கும் புதிய பக்கத்தில் உங்கள் மாநிலம், மாவட்டம், துணை மாவட்டம் அதாவது தாலுகா, தொகுதி மற்றும் கிராமம் ஆகிய விவரங்களை தேர்ந்தெடுக்கவும். அனைத்து விவரங்களையும் சரியாக தேர்ந்தெடுத்த பிறகு கெட் ரிப்போர்ட் என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் கிராமத்தின் பயனாளிகள் பட்டியல் திரையில் தோன்றும். அந்த பட்டியலில் உங்கள் பெயர் இருக்கிறதா என்பதை நீங்கள் சரிபார்த்து கொள்ளலாம். உங்கள் பெயர் பட்டியலில் இருந்து eKYC மற்றும் ஆதார் இணைப்பு சரியாக இருந்தால் அரசின் தீபாவளி பரிசு தொகை உங்கள் வங்கிக் கணக்கில் நிச்சயம் வரவு வைக்கப்படும். இந்த நிதி உதவியானது பண்டிகை காலத்தை மகிழ்ச்சியுடன் கொண்டாடவும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் ஒரு முக்கிய பங்களிப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், இலவசமாக கிடைக்கும் மருத்துவ சேவைக்கு பணமா? விடியல் அரசின் திட்டம்தான் என்ன என்று இங்கே பார்ப்போம். திமுக அரசு இலவச சேவையை கட்டண சேவையாக மாற்றும் திட்டத்தில் இறங்கியுள்ளதாக தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். அதாவது தற்போது தமிழ்நாட்டில் ஆளும் திமுக அரசு ஆட்சி பொறுப்பு ஏற்கும் போதே அரசின் பல்வேறு துறைகளின் பெயர்களை மாற்றம் செய்தது. இது வெறும் பெயர் மாற்றமில்லை, உள்நோக்கம் கொண்டது. நோயாளி என்றால் நோயாளி, பாதிக்கப்பட்டவர், மருத்துவ பயனாளர் என்றால் மெடிக்கல் பெனிஃபிஷரி, அதாவது மருத்துவத்தால் பயன்பெறுவர். நெடுஞ்சாலையில் உள்ள சுங்க சாவடியில் வசூலிக்கும் கட்டணத்திற்கு பெயர் உபயோகிப்பாளர் சேவை கட்டணம், அதாவது யூசர் ஃபீஸ். நோயாளி என்று அழைத்தால் இலவசமாக மருத்துவ சேவை வழங்க வேண்டிய கடமை அரசுக்கு உண்டு. பயனாளர் என்றால் பயன் பெறுவர். பயன் பெறுபவரிடம் அதற்குரிய கட்டணத்தை வசூலிக்கலாம். அந்த வகையில் மருத்துவ பயனாளர் என்று அழைப்பதால் இலவச சேவை வழங்க வேண்டிய பொறுப்பில் இருந்து அரசு விலகி கொள்ளலாம். இனி அரசு மருத்துவமனையில், அதாவது தர்மாஸ்பத்திரியில் இலவச சிகிச்சை படிப்படியாக நிறுத்தப்படும். காசு கொடுத்தால் தான் தர்மாஸ்பத்திரியில் சிகிச்சை கிடைக்கும். அதற்கான துவக்கம்தான் நோயாளி என்ற பெயரை மருத்துவ பயனாளர் என்று தமிழக அரசு பெயர் மாற்றம் செய்துள்ளது. அந்த வகையில் பெயர் மாற்றத்தை கைவிடு, இலவச சிகிச்சை மக்களின் உரிமை, இலவச சிகிச்சையை பாதுகாக்க போராடுவோம் என்று தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் குரல் கொடுக்க தொடங்கிவிட்டன. இந்த அறிக்கையை பொது சுகாதாரத்துறை அலுவலர் சங்க மேலாண் மாநில துணை முதல்வர் வெளியிட்டுள்ளார். திமுக கடந்த தேர்தல் சமயத்தில் பொதுமக்களுக்கு பல்வேறு வாக்குறுதிகளை வழங்கியது. அவற்றை நிறைவேற்றவும் செய்தது. ஆனால் அரசு ஊழியர்களுக்கு வழங்கிய சில முக்கியமான வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. அதில் பழைய பென்ஷன் திட்டம் குறித்த வாக்குறுதி மிகவும் முக்கியமானது. அந்த வகையில் தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சிபிஎஸ் திட்டத்தை ஒழித்துவிட்டு பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்துவோம் என்று வாக்குறுதி கொடுத்தது. இதை நம்பி அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் வாக்களித்தனர். திமுக வெற்றி பெற்று ஆட்சியும் அமைத்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு ஏதோ காரணம் கூறி பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த மறுப்பதாக அரசு ஊழியர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இதற்காக சிபிஎஸ் ஒழிப்பு அமைப்பினர் போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் அடுத்த கட்ட நடவடிக்கையாக தமிழ்நாட்டில் பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் அக்டோபர் 15ஆம் தேதி மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்துள்ளனர். இதனால் மேற்கு வங்க மாநிலத்தில் புதிய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தவில்லை. பழைய பென்ஷன் திட்டம்தான் அமலில் இருக்கிறது. அதேபோல ராஜஸ்தான், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், இமாச்சல பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்பட்டு விட்டது. ஆனால் தமிழ்நாட்டில் இந்த திட்டத்தை அமல்படுத்த மறுக்கின்றன. இது திமுக கொடுத்த வாக்குறுதிதான். திமுகவின் சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதி எண் 309, அதாவது 309 பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று அரசு ஊழியர்கள் மீண்டும் ஒரு முறை கோரிக்கை வைத்துள்ளனர். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க.